வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தென்னிந்திய நிலப்பரப்பு மேலே நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி சற்று கீழிறங்கி தீவிரமடைந்திருக்கிறது. தற்பொழுது கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து வளிமண்டலத்தில் இரண்டாயிரம் மீட்டர் உயரம் முதல் ஏழாயிரம் மீட்டர் உயரம் வரை, ஆறாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் வரை கீழ் மற்றும் மேலடுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து ஆந்திர பிரதேச கடலோரம் முதல் அரபிக் கடலோரம் வரைக்கும், அதாவது மங்களூர் முதல் மச்சுலிப்பட்டம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த இருவேறு காற்று சுழற்சி இணைப்பு சுழற்சியாலும் சுழன்று கொண்டிருக்கிற நிலையில இது ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வளிமண்டலத்தில் இது எதுவும் கீழே எதுவும் இல்லை, எல்லாமே வளிமண்டலம் தான், மழையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். கீழடுக்கில் மேற்கு காற்று வரும். மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், தென்மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி குவிதல் ஏற்படுத்தி வெப்பச்சலன காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழை இணைந்த மழை பொழிவாக தென் மாநிலங்களிலே கொடித்து வருகிறது. தமிழ்நாடு போலவே கேரளாவிலையும் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே பல இடங்களில், ஆந்திர பிரதேசத்திலையும் அதே போல, தெலுங்கானாவிலையும் அதே போல, கர்நாடகாவிலையும் அதே போல. ஒரே ஒரு என்ன பிரச்சனைன்னா, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் பிற அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் போதிய மழை இல்லாமல் சமவெளி பகுதிகளில், பாசன பகுதிகளில் பொழிந்து வருகிறது. இப்ப இந்த மழையானது நேற்றைக்கு பரவலாகி கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களின் காற்று பகுதி கூட நெருங்கியது. நேற்றைக்கு வெள்ளக்கோயில்ல ஏழு சென்டிமீட்டர் மழை, கிட்டத்தட்ட அறுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல மழை பொழிந்திருக்கிறது. ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது வெள்ளக்கோயிலில். இப்படி காற்று பகுதி வெள்ளக்கோயில், வெள்ளக்கோயில், காங்கேயம், பொங்கலூர் இதெல்லாம் காற்று பகுதி. காற்று பகுதிக்கும் மழை இருக்கும் என்றோம். அதே போல மடத்துக்குளம் மற்றும் திருமூர்த்தி, அதாவது உடுமலைப்பேட்டை தெற்கு, திருப்பூர் தெற்கு, அதாவது திருப்பூர் மாவட்ட தெற்கு ஓரம், பொள்ளாச்சி தெற்கு மழை நல்ல மழை பொழிந்திருக்கும். பொள்ளாச்சிலையும் வால்பாறை முதல் பழனி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில்.
இப்படி மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே புதுச்சேரி, சென்னை கனமழை. டெல்டா மாவட்டங்களுக்கும் நேற்று இரவு மழைப்பொழிவை கொடுத்தது. இதில் தெற்கு டெல்டா கனமழை பொழிவை கொடுத்தது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி எங்கேயும் நான் வந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் மிகப்பெரிய பட்டியலாக தான் இருக்கும். ஆனால் சில இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. இந்த ஒதுக்கி இருக்கிற காரணத்தினால சிலர் விரக்தி அடைந்து போயிருக்கிறார்கள். ஆனால் நேற்றைக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு ஆறு ஏழு மாதங்களுக்கு பிறகு கூட சில இடங்களெல்லாம் மழை பொழிந்திருக்கிறது. சில இடங்கள்ல சொல்வார்கள் ஆறு ஏழு மாதம்னு, அவர்களுக்கு திருப்தியான மழை பொழிவு ஆறு ஏழு மாதங்களுக்கு பிறகு கிடைத்திருக்கிறது சில இடங்கள்ல. ஆகவே மழை பொழிவானது நேற்றைக்கு பரவலாகி இருக்கிறது, ஓரளவிற்கு திருப்தி அடைய செய்திருக்கிறது. அதை நம்ம நேற்றைக்கு அறிக்கையில் சொல்லியிருந்தோம் பெய்யும் என்று. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் நேற்றை விட இன்றைக்கு குறைந்த பரப்பு. ஆனால் நேற்று பெய்த இடத்திலும் ஒதுக்கிய இடத்திலும் இன்றைக்கு பெய்யும், அளவில் குறைவு, அவ்வளவுதான். மதியத்திற்கு மேல் இப்பொழுது பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் மற்றும் அப்படியே புதுச்சேரி ஒட்டிய பகுதி, வடகடலோர பகுதி, தென்கடலோர பகுதி, கடலோர மாவட்டங்கள் எல்லாமே கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் கடலோர பகுதிகளில் வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. இது ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோர பகுதிகளிலையும், டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளிலையும், புதுச்சேரி உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளிலையும் நன்றாக ஒரு மேகம் ஏற்ப சூழல் ஏற்படுத்தி தூறலை கொடுக்கும், சில இடத்தில் கூட தூறலையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி அமையும் பார்த்தீங்கன்னா, மதியத்திற்கு மேல் இன்றைக்கும் உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மதியத்திற்கு மேல் மாலை மழை தொடங்கும். மாலை மழை தொடங்கி இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓய்ந்துவிடும். ஆனால் இரவிலே உள் மாவட்டங்களில் வந்தும் நள்ளிரவிலே கடலோர மாவட்டங்கள்லையும் வந்து பொழியும். கர்நாடக எல்லையோரம் தொடங்குவது சென்னை திருவள்ளூர், அதாவது ஆந்திர பகுதியில் தொடங்குவது சென்னைக்கும், சென்னை திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வரைக்கும். கர்நாடக பகுதிகளில் தொடங்குவது அப்படியே சேலம், நாமக்கல்லாம் பொழிந்து, அரியலூர், பெரம்பலூர் பொழிந்து, மயிலாடுதுறை வரைக்கும், கடலூர் வரைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். அதே போல கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நிறைய மழை. ஈரோடெல்லாம் மொடக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதி அப்படியே ப ஈரோடெல்லாம் நேற்று நல்ல மழை பொழிந்திருக்கும். இதில் சில இடங்களே ஒதுக்கி இருந்தாலும் சில இடங்களில் நல்ல கனத்த மழை பொழிந்திருக்கிறது. தென் மாவட்டங்களே அதே போல தான் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை இதெல்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. சில இடங்களே ஒதுக்கி இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. பரவலான மழைப்பொழிவு ஒரு சில இடங்களே ஒதுக்கி இருக்கும்.
இன்றைக்கும் அதே போல மாலையிலே மேற்கிலிருந்து மழை வரும். மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கி பிறகு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கி எல்லா மழைப்பொழிவும் வங்க கடலோரம் நள்ளிரவுக்குள் வந்தடையும். இன்றைக்கு தேதி ஏழு. நாளை எட்டாம் தேதி இன்றைய விட கூடுதல் பரப்பில் மழை தெரிகிறது. காரணம் என்னன்னா, இன்றைக்கு பரப்பில் சில இடம் குறைவா இருக்குன்னு எதிர்பார்க்கிறோமா, நாளை அந்த இடத்துல என்ன ஆகும்னா வெயில் புழுக்கம் அதிகமாகும். ஆக நாளை மாலை இரவிலே மழை பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். நேற்றை விட இன்றைக்கு பரப்பில் குறைவு, இன்றைய விட நாளை நேற்று போல கூட இருக்கலாம் மழை பொழிவு எட்டாம் தேதி. ஒன்பதாம் தேதி மேற்கு மாவட்டங்களில் தொடங்கும் மழை கடலோரம் வராமல் உள் மாவட்டங்களிலேயே நின்றுவிடும். காரணம் என்னன்னா, காற்று சுழற்சி கடலோரம் வரைக்கும் எட்டி கொண்டு தொட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி வங்க கடலோரம் வரைக்கும் இருப்பது ஒன்பதாம் தேதி கோவா கர்நாடகா கரையோரமாக அது விலகி சென்றுவிடும் என்பதனால உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை ஒன்பதாம் தேதி கொடுக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ ஏழாம் தேதி எட்டாம் தேதி பரவலான மழைப்பொழிவு, ஒன்பதாம் தேதி கடலோரம் தவிர்த்து உள்ளே முதல் கடலோர மாவட்டங்கள் உள்பகுதி வரைக்கும் கூட வரலாம். மேற்கு மாவட்டங்கள், கர்நாடகா, கேரளா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள் மழை இருக்கும் ஒன்பதாம் தேதி. இன்றைய மழைப்பொழிவு நேற்றை விட குறைவு, நாளைய மழைப்பொழிவு நேற்றளவு இருக்கும். ஒன்பதாம் தேதி இன்றைய அளவை விட குறைவாக இருக்கும். ஆனால் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறது. தீவிரமான மழை எட்டாம் தேதி வரைக்கும். ஒன்பதாம் தேதி தீவிரம் குறைந்த மழை. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அந்த காற்று சுழற்சியானது மங்களூரு மும்பை, மங்களூரு சூரத் இடைப்பட்ட பகுதியில் சொல்லலாம். குஜராத்தோட சூரத், கர்நாடகாவோட மங்களூரு இடைப்பட்ட பகுதியில் தீவிரமடைந்து மங்களூரு முதல் மும்பை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. முதல்ல மங்களூரு கோவா இடைப்பட்ட பகுதியில் கொடுக்கும். பிறகு கோவாவை மையமாக வைத்து கோவா ரத்னகிரி இடைப்பட்ட பகுதியில் அதிகமாக கொடுக்கும். பிறகு அது அப்படியே மகாராஷ்டிராவின் பெரும்பாலான பகுதிகளில், மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிவு வரை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்து பதினொன்று தேதிகளில் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகள், பத்து பதினொன்றை மையமாக வைத்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் அந்த நிகழ்வானது கர்நாடகா மற்றும் குஜராத் இடைப்பட்ட கரையோர பகுதிகளுக்கு, கோவா, மும்பை இடைப்பட்ட பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அது விலகி செல்லும். இதுதான் நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கையோட முதல் சுற்றோட அமைப்பு இதுதான். ஆனால் அதில் நம்ம புயலாக வரும் என்று எதிர்பார்த்தோம். கடல்ல உருவாகாமல் தரைப்பகுதிகளில் உருவாகி அரபிக் கடலோரம் அதே இடத்திற்கு செல்ல இருக்கிறது ஒரு வளிமண்டல சுழற்சியாகவே. அது கீழடுக்கு சுழற்சியாக மாறி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி மாறி கடலோடு தரையோடு இணைந்த வலுவான சுழற்சியாக மழைப்பொழிவை கொடுக்கும். இதான். ஆக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு ஒன்பதாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு என்ன ஆகும், ஒன்பதாம் தேதியிலிருந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கக்கூடிய அந்த வலுவான காற்று சுழற்சி தொடர்ந்து டெல்லி வரைக்கெல்லாம் போகாது போல் தெரிகிறது. என்ன ஆகும்னா அப்படியே மீண்டும் செயலிழந்து எத்தனாம் தேதிக்கு பிறகு, பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதி வாக்கில் மீண்டும் செயலிழந்து மகாராஷ்டிரா, தெலங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர், ஒடிசா இடைப்பட்ட பகுதியில், மத்திய பிரதேச பகுதிகளில் அது செயலிழந்து நீடிக்கும் என்பதனால ஒரு மேகமூட்டமான வானிலையும் குளிர்ந்த வானிலையும் மேற்கு காற்றும் மேற்கு காற்று ஒரு இதமான வெப்பநிலையும் இருந்து கொண்டிருக்கும். இதுல மலை மறைக்கும் பகுதிகளுக்கும் மழை இருக்கும். மழை மறைக்கும் பகுதி மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாயில் நுழைஞ்சு டெல்டாவுக்கு வரும். அதே போல செங்கோட்டை, புனலூர் பகுதி வழியாக நுழைந்து புனலூர், அதாவது ஆரல்வாய் மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய் வழியாக கன்னியாகுமரி காற்று திருநெல்வேலிக்குள் தூத்துக்குடிக்கு வரும். அதே போல தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வழியாக அப்படியே குற்றாலம் வழியாக கயத்தாறு வழியாக எப்போது வென்றம் குறுக்கு சாலை மற்றும் அப்படியே ராமநாதபுரம் கடலோரம் வரும். ஆக இதன் காரணமாக மேற்கு காற்று அதிகரிக்கும் என்பதனால ஒன்பதாம் தேதிக்கு மேல் இந்த காற்று பகுதிக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் காற்று நுழையாத பகுதிகளாம், அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய காற்றை உயரமான அந்த மலை இருக்கிற காரணத்தினால மேற்கு காற்று தடுக்கக்கூடிய பகுதி, கிழக்கே வராத பகுதி, கிழக்கே காற்று நுழையாத பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, மேலூர், கொட்டாம்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம், சிறுமலை பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டம் அதை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கும். ஒன்பதாம் தேதிக்கு பிறகும் மழை வாய்ப்பு அந்த இடத்துல இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே பரவலான மழை இருக்காது. மழை வந்து சிறிது நேரத்தில் பொழிதுவிட்டு சிறிது நேரத்தில் விலகிவிடும். அந்த மழை வேணா அப்படியே கடலோரம் வந்து புதுக்கோட்டை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்துக்கு வந்து அப்படியே செயலிழந்து போகும். அது சிவகங்கை மாவட்டத்தின் வடக்கு பகுதியில் ஒரு இடங்களில் கொடுக்கலாம். இது ஒன்று கொடுக்கலாம் தான். லாம் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுக்கலாம். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ஈரோடு ஈரோடு மாவட்ட பகுதி வடக்கு பகுதி, அதாவது பவானி சாகர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வரைக்கும், அதாவது இன்னும் அந்தியூர், எண்ணமங்கலம், அப்படியே பவானி, ஈரோடு, அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட பகுதிகள், அதாவது எடப்பாடி, இளம்பிள்ளை மற்றும் வடக்கு பகுதியாகிய மேட்டூர், கொளத்தூர், அப்படியே ஓமலூர், சேலம் வரைக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மழை பொழிவை கொடுக்கும். ஒன்பதாம் தேதிக்கு பிறகும் இருக்கும். ஆனால் நீடித்து நின்று இப்படி கனமழை பொழிவை கொடுக்காது. வரும், பெய்யும், போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான் அந்த மாதிரி மழை. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரியில தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வரைக்கும் உள்ள இந்த வட உள்பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கலாம். திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை வடக்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம். இதான் மழை பகுதி. பிற பகுதிகள், காற்று பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்பு என்பது அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து வரும் பொழுதுதான். அது எப்படின்னா ஒரு பதினாறாம் தேதிக்கு மேலே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, பதினெட்டாம் தேதியிலிருந்து. ஆனால் அதுவும் தீவிரம் இல்லாமல் இருபதாம் தேதிக்கு மேலே இறுதி வாரத்தில் தான் வலுப்பெறும். தென்மேற்கு பருவமழை மீண்டும் இறுதி வாரத்தில் வலுப்பெறும். அது இறுதி வாரத்திலையும் ஜூலை முதல் வாரத்திலையும் வலுவாக இருக்கும். பிறகு ஜூலை இரண்டாவது வாரம் ஆறாம் தேதியிலிருந்து ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வலு குறைந்திருக்கும். பிறகு பதினைந்தாம் தேதிக்கு மேலே வலுப்பெறும். பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஜூலை பதினஞ்சுக்கு மேலே தான் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். அப்போ தான் கேரளா, சரி மன்னிக்கவும், பாகிஸ்தான் எல்லையோரம் சென்று அது பருவமழையை தொடக்கிவிட்டு பரவலாகும் மழைப்பொழிவு ஜூலை பதினைந்து தேதிக்கு மேல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அதை நான் அதுக்கு தனியாக அறிக்கை வழங்குகிறேன். இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். தயவுசெய்து வானிலை அறிக்கை பாருங்கள். இது உங்களுக்கான அறிக்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.